பாப்பா, என்ன பண்ற? கண்ணுல எப்படி தூக்கம் சொருவிட்டு நிக்குது? ஏன் தூங்குனா என்ன? உன்னதான் கேட்குறேன், உன்னதான் கேட்குறேன். எப்படி சொருவிட்டு நிக்குது தூக்கம்? ஏன் தூங்குறது? இங்க பார், ஏந்திரி ஏந்திரி, நீ முதல்ல வா, தூங்கலாம், ஏந்திரி வா. இங்க பார், என்னைய பாரு, இங்க பார், ஏந்திரி. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? வர வர ரொம்ப மோசம் பண்றிய நீனு. ஆ? என்ன பாக்குற? என்ன பாக்குற? என்ன என்ன மிரட்டுற? அப்படியே குத்துருவோம் மூஞ்சில. ஆளையும் மூஞ்சியும் பத்தியா? என்ன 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 என்ன? இல்ல வந்தீங்க பத்தியா? ஏந்திரி வா, தூங்கு வா, ஏந்திரி வா, வா இங்க வா.